வணக்கம் நண்பர்களே. EPFO கடும் எச்சரிக்கை. தவறான காரணம் சொல்லி PF பணம் எடுத்தால் அபராதம் வட்டியுடன் வசூல் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத முழு விபரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். EPF உறுப்பினர்கள் PF கணக்கிலிருந்து முன்பணம் எடுக்கும்போது மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என EPFO கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நோய் சிகிச்சை, திருமணம், கல்வி, வீடு வாங்குதல் போன்ற குறிப்பிட்ட தேவைகளுக்காக மட்டுமே PF முன்பணம் எடுக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் பொய்யான காரணம் காட்டி பணம் எடுத்தது விசாரணையில் கண்டறியப்பட்டால் அந்த தொகை வட்டியுடன் மீட்கப்படும் என்பதுடன் கூடுதல் அபராதமும் விதிக்கப்படும் என EPFO தெரிவித்துள்ளது. 1952 EPF திட்ட விதிகளின்படி தவறாக எடுத்த தொகைக்கு சாதாரண PF வட்டியை விட அதிகமான அபராத வட்டி வசூலிக்க EPFOக்கு அதிகாரம் உள்ளது. மேலும் இப்படியான விதிமீறல் நடந்தால் சம்பந்தப்பட்ட உறுப்பினர்களுக்கு அடுத்த 3 ஆண்டுகள் வரை PF முன்பணம் எடுக்க தடை விதிக்கப்படலாம் அல்லது முழு தொகையவும் வட்டியுடன் திருப்பி செலுத்தவும் வரை சேவைகள் நிறுத்தப்படலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது PF கண்காணிப்பு முறைகள் முழுமையாக டிஜிட்டல் மற்றும் AI அடிப்படையிலானதாக மாற்றப்பட்டுள்ளதால் ஆதார், பான் மற்றும் வங்கி கணக்கு விவரங்கள் நிகழ்நேரத்தில் சரிபார்க்கப்படுகின்றன. சந்தேகமான பண பரிவர்த்தனைகள் அல்லது அடிக்கடி பணம் எடுக்கும் கணக்குகள் தானாகவே அடையாளம் காணப்படுகின்றன. ஆவணங்களை பதிவேற்ற வேண்டிய கட்டாயம் குறைந்திருந்தாலும் எதிர்கால தணிக்கையின் போது மருத்துவ செலவுகள் மற்றும் திருமண செலவுகளுக்கான ஆதாரங்களை வழங்க வேண்டிய சூழல் உருவாகலாம். மேலும் 5 ஆண்டுகளுக்கும் குறைவான சேவையில் ரூபாய் 50,000க்கும் மேல் PF பணம் எடுத்தால் பான் விபரம் வழங்காவிட்டால் அதிக வரி பிடித்தம் செய்யப்படும். EPFO விதிகளின்படி வீடு வாங்க அல்லது வீடு கட்ட PF இருப்பில் 90% வரை, மருத்துவ தேவைக்கு 100% வரை, திருமணம் அல்லது கல்விக்காக 75% வரை பணம் எடுக்கலாம். வேலை இழந்த நிலையில் 2 மாதங்கள் கடந்த பிறகு முழு தொகையவும் பெற முடியும். எனவே PF தொகையை ஓய்வுக்கான சேமிப்பாக கருதி உண்மையான அவசர தேவைகளுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என EPFO அறிவுறுத்தியுள்ளது. இது கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.